Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான காரசாரமான ஒரு சைட் டிஷ், சப்பாத்திக்கும் சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். அது எப்படி சேர்ந்தா பார்க்கலாம். செய்கிறதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதில் அரை டீஸ்பூன் வெந்தயம், மூணு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா பருப்பு எல்லாமே நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். பருப்பு ஓரளவு நல்லா கலர் மாறி வர ஆரம்பித்ததும் இது கூட சேர்க்குறதுக்காக வந்து ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், கூடவே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு. பெருசாக இருக்கிறதுனால ஒரு ஆ அஞ்சு பல் எடுத்துருக்குறேன். நீங்கள் கொஞ்சம் சின்ன சின்னதாக இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி வந்து அதிகமாக சேர்த்துக்கணும். இப்போ சீரகம் சேர்த்துட்டு கூடவே பூண்டு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. பூண்டு லேசாக வந்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்து எடுத்தாலே போதும். ரொம்ப வந்து ஓவர் குக் பண்ணணும்னு தேவையில்லை. பூண்டு ஓரளவு வந்து நல்லா வறுப்பட்டதும் இதுக்காக வந்து நம்ம காரத்துக்காக காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கணும். நான் ஒரு ஏழு சேர்த்துருக்கேன். நீங்கள் காரம் அதிகமாக சேர்த்துப்பீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஒம்போதுலேருந்து பத்து வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கணும். கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டும் புளி உள்ளே இருக்கிற விதையை எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. புளி லேசாக சூடானாலே போதும். இது எல்லாத்தையுமே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுக்கலாம். இப்போ இது கூட சேர்க்குறதுக்காக ரெண்டு கப் அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். இதை வந்து சாப்பரில் போட்டு நல்லா எந்த அளவுக்கு பொடிசாக நறுக்க முடியுமோ நறுக்கி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, கூடவே நம்ம பொருசாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு கூடவே நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. வெங்காயம் நல்லா பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆகணும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நீங்கள் சாப்பர் இருந்ததுன்னா அதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி பொடுசு பொடுசாக வந்துடும். அப்படி இல்லைன்னா கை வச்சு கட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்ததுன்னா நல்லா ஒரு உரல் வச்சு நல்லா இது வந்து ஒரு நல்ல பெரிய பிளேட்டில் போட்டு நல்லா இடித்து கொஞ்சம் நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. அப்படியும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து பச்சை வாசனை போய் கண்ணாடி மாதிரி ஆயிருக்கு. இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதும் இது கூட சேர்க்கறதுக்காக நம்ம ஏற்கனவே வறுத்த பருப்பு, வெந்தயம், காஞ்ச மிளகாய் எல்லாத்தையுமே வந்து மிக்ஸி ஜாரில் மாற்றிக்கோங்க. தண்ணி எதுவுமே சேர்க்காம ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்ச இந்த பொடியை முழுசுமே நம்ம அந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா லேசாக கலந்துக்கலாம். நம்ம ஏற்கனவே வறுத்து தான் அரைச்சிருக்கோம், அதனால் ரொம்ப டைம் எடுக்காது. லேஸ் அந்த மாதிரி கலந்தாலே போதும். நல்லா மசாலா வெங்காயத்தோடு எல்லா பக்கமும் மிக்ஸ் பண்ணி விட்டதும் இதில் வந்து குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்ல கன்சிஸ்டன்சி கொஞ்சம் கட்டியாக இருக்கணும்னா நீங்கள் ஒரு அரை கப் வரைக்கும் தண்ணி சேர்த்துக்கலாம். நான் அரை கப் வரைக்கும் சேர்த்துருக்கேன். நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வேணும்னு நினச்சிங்கன்னா முக்கால் கப்லேருந்து ஒரு கப் வரைக்கும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்துட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கும். சூப்பராக ரெடியாக இருக்கும். இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சுட சுட சர்வ் பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ரொம்ப நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கொஞ்சம் போட்டு சாப்பிட்டாலே போதும், ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.